அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 12 மெய்ம்மை உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் 115. நல்லாவின் கன்றாயின் ஆகும் விலை பெறும் கல்லாரேயாயினும் செல்வர் வாய்ச்சொற் செல்லும் புல்லீரப் பொழுதின் உழவேபோல் மீதூரச் செல்லாவாம் நல்கூர்ந்தார் சொல். நல்லாவின் கன்றாயின் ஆகும் விலை பெறும் கல்லாரேயாயினும் செல்வர் வாய்ச்சொற் செல்லும் புல்லீரப் பொழுதின் உழவேபோல் மீதூரச் செல்லாவாம் நல்கூர்ந்தார் சொல். நல்ல பசுவின் கன்றாக இருந்தால் அதன் இளங்கன்றும் நல்ல விலை போகும். கல்லாதவனாக இருந்தாலும் செல்வந்தனாயிருந்தால் அவன் வாய்ச்சொல் எல்லாராலும் மதிக்கப்படும். குறைவான ஈரமுள்ள காலத்தில் நிலத்தை உழுதலைப் போல வறுமையுற்ற சான்றோரின் வாய்ச்சொல்லும் மதிக்கப்படாமல் போகும். நல்ல பசுவின் கன்றாக இருந்தால் அதன் இளங்கன்றும் நல்ல விலை போகும். கல்லாதவனாக இருந்தாலும் செல்வந்தனாயிருந்தால் அவன் வாய்ச்சொல் எல்லாராலும் மதிக்கப்படும். குறைவான ஈரமுள்ள காலத்தில் நிலத்தை உழுதலைப் போல வறுமையுற்ற சான்றோரின் வாய்ச்சொல்லும் மதிக்கப்படாமல் போகும். நன்றி, வணக்கம்.